Shalin Zoya கேரளாவில் மலப்புரம் நகரை சேர்ந்தவர். இவரது தந்தை தொழிலதிபரும் தாயார் நடன இயக்குனரும் ஆவார். நடிப்பில் கவனம் செலுத்திட ஜோயாவின் தாயார் தான் ஊக்குவித்துள்ளார். 2004ல் குழந்தை நட்சத்திரமாக Quotation என்னும் மலையாள திரைப்படத்தில் ஷாலின் ஜோயா நடித்துள்ளார். அவரது நடிப்பை கண்டு வியந்து சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் அடுத்தடுத்து வாய்ப்புகள் வர தொடங்கியுள்ளது. ஷாலின் ஜோயா டிவி நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கியுள்ளார். 2007ல் ஜஸ்ட் ஃபார் கிட்ஸ், 2012ல் பல்பேசாவுமாய் பரம்பர சுந்தரிமா, 2016ல் சூப்பர் ஸ்டார் ஜூனியர் போன்ற ஷோக்களை தொகுத்து வழங்கியுள்ளார். மலையாள சினிமாவில் மிகவும் தவிர்க்க முடியாத நடிகையாக ஷாலின் ஜோயா வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதே நேரம் தமிழில் கூட raja மந்திரி, kannagi போன்ற படங்களில் நடித்துள்ளார். ஷாலின் ஜோயா மிகவும் திறமையான இயக்குனர். குறும்படங்களில் ஆரம்பித்த அவரது பயணம் தற்போது பெரிய திரைப்படங்களை இயக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. அவரது முதல் திரைப்படமான the family act ட்ரெய்லருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. குக் வித் கோமாளி சீசன் 5ல் போட்டியாளராக பங்கேற்ற ஜோயா அவரது இயல்பான பேச்சு மூலம் தமிழ் மக்களின் மனதில் இடம் பிடித்தார். ஆனால் சமையலில் சொதப்பியதால் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். 2K கிட்ஸின் பேவரைட் யூடியூபரான டிடிஎஃப் வாசனை ஷாலின் ஜோயா காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. இருவரும் ஒன்றாக இருக்கும் படங்களை அடிக்கடி சமூக வலைதளத்தில் பகிர செய்வார்கள். டிடிஎஃப் வாசனின் யூடியூப் வீடியோஸிலும் ஷாலின் ஜோயாவை அடிக்கடி பார்க்க முடியும். ஷாலின் சோயாவின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை 15 லட்சத்துக்கும் அதிகமானோர் ஃபாலோ செய்கின்றனர். அவரது குழந்தைத்தனமான பேச்சுக்காகவே தனி ரசிகர் கூட்டம் இருக்கிறது என்று சொல்லலாம்.